Saregamapa senior season ஃபோவோட இந்த வாரம் வந்துட்டு முதல் நாள் saregamapa சங்கமம் நடந்திருந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, போன வாரத்துல வந்துட்டு எல்லா போட்டியாளர்களுமே வந்துட்டு பாடாததால இந்த வாரம் வந்துட்டு மீதம் இருக்கக்கூடிய நம்மளுடைய போட்டியாளர்கள் எல்லாம் பாடியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாள் வந்துட்டு saregamapa ரெட்ரோ ரவுண்டுமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகியிருந்தது. எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, saregamapa சங்கமம் ரவுண்ட்ல வந்துட்டு நம்மளுடைய aman மட்டும் பாடவே இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அமனோட ரசிகர்கள் வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. aman ஏன் பாடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ruthresh என்ன பாடல் பாடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலா இருந்தாங்க. ruthresh என்ன பாடல் பாடியிருந்தாங்கன்றதையுமே வந்துட்டு வாங்க பார்க்கலாம். saregamapa சங்கமம் சுற்றுல வந்துட்டு நம்மளுடைய aman வந்து பாடல. மொத்தமாக வந்துட்டு பதினெட்டு போட்டியாளர்கள் இருந்தாங்க. அதுல பதினேழு பேர் தான் வந்து பாடியிருந்தாங்க. நம்மளுடைய அமனை தவிர மீதி எல்லாருமே வந்து பாடியிருந்தாங்க. aman ஏன் பாடல அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்கள் சொல்லியிருந்தாங்க. aman வந்துட்டு சுவையினம் காரணமாக வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாவுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நம்மளுடைய aman saregamapa சங்கமம் ரவுண்ட்ல வந்துட்டு பாட முடியாம போய்விட்டது. இதை தொடர்ந்து நடுவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, aman வந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரே ஒரு ரவுண்டை தவிர. அது என்ன ரவுண்டு அப்படின்னு சொன்னா, அது வந்து ஃபோக் ரவுண்ட் தான். ஃபோக் ரவுண்ட்ல மட்டும்தான் அமனால வந்து கோல்டன் ஷவரை வந்து எடுக்க முடியல. அதுவும் கண்டிப்பா கோல்டன் ஷவர் எடுத்திருப்பாரு. அவர் பாடி இருக்கக்கூடிய பாடல்ல முதல் சரணத்துல வந்துட்டு லிரிக்ஸ மறந்ததால மட்டும்தான் வந்து அந்த கோல்டன் அவருக்கு கிடைக்காம போயிருக்கும். செந்தமிழ்நாட்டு தமிழச்சி என்ற பாடலை தான் ஃபோக் ரவுண்ட்ல எடுத்து சூப்பரா கலக்கியிருப்பாரு. லிரிக்ஸ மறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளுடைய அமனுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து மிஸ் ஆயிருந்தது. இல்ல அப்படின்னு சொன்னா எல்லாமுமே வந்து நம்மளுடைய aman கோல்டன் ஷவர் தான் எடுத்திருப்பாரு. அதனால aman வந்து saregamapa சங்கமத்துல பாடல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவரு இவ்வளவு காலமா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாத்துலயுமே கோல்டன் எடுத்திருந்ததுனால அவர் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து தெரிவாகிறாரு. இந்த ஒரு முடிவை வந்து நம்மளுடைய நடுவர்கள் மட்டுமல்ல, நடுவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, நீங்களும் இந்த ஒரு முடிவை ஏத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டியாளர்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. எல்லாருமே அவ்வளவு சந்தோஷமா தங்களுடைய கைகளை தட்டி இந்த ஒரு முடிவுக்கு சம்மதம் சொல்லியிருப்பாங்க.
உண்மையாகவே நம்மளுடைய aman வந்துட்டு ஒரு பெஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
அந்த அளவுக்கு திறமை நம்மளுடைய aman இருக்கு. அதனால யாருமே எந்த ஒரு மறுப்புமே சொல்லாம aman வந்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிடுறாரு. இதை தொடர்ந்து நம்மளுடைய ruthresh இந்த ரவுண்ட்ல என்ன பாடல் பாடியிருந்தாரு, யாரோட பாடியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆவலா இருந்தாங்க. முதல்வனே என்னை கண்பாரா என்ற பாடலை தான் வந்துட்டு அவ்வளவு சூப்பரா பாடியிருந்தாங்க நம்மளுடைய ஸ்வேதா ruthresh ரெண்டு பேருமே சேர்ந்து. நம்மளுடைய நடுவர்களுமே வந்துட்டு எப்பயுமே போல நல்லாவே பாடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. இதோட சேர்த்து அடுத்த வாரமும் நடக்க இருக்கிற ரெட்ரோ ரவுண்ட்ல நம்மளுடைய அமனோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்க போகுதுன்றதை பாக்குறதுக்கு தான் எல்லாருமே ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவர் நல்லா குணமாகி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கோல்டன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அது போலவே நம்மளுடைய அமனும் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நல்லா பாடி கோல்டன் ஷவர் எடுக்கிறாரு, நல்லாவே டான்ஸும் பண்றாரு. இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்காக தான் நானுமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க யாருடைய பெர்ஃபார்மன்ஸுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.